Hi friends, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா அடுத்த ஒரு vlog-ஓட வந்திருக்கேன். அண்ட் இந்த vlog பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் யூகேல என்னோட ஒரு டே எப்படி போகும் அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மிட் வீக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு எந்திரிச்சு அந்த வீக்கெண்டில் மட்டும் டூ டேஸ் நல்லா தூங்கி எந்திரிக்கிறது. ஸோ எயிட் ஓ கிளாக் அப்புறமா தான் எந்திரிச்சேன். அதனால வந்து காலையிலேயே ரைஸை வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம் மத்தியானத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சிட்ருக்கேன். மதியானம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு மூணு மணி போல் Evening வந்து வாக்கிங் போயிடுவோம். ஏதாச்சும் சுற்றி பார்க்க போகலைனாலும் சும்மா பறக்க பார்க்குறதுக்காக ஒரு வாக்கிங் மாதிரி வெளியே போயிட்டு வந்துடுவோம். லைட்டாக ஒரு அவுட்டிங் மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் எவ்ரி சாட்டர்டே வந்து மார்க்கெட்டுக்கு போயிடுவோம். கிரிக்கெட் மார்க்கெட் கிரிக்கெட் மார்க்கெட் பற்றி நான் டீட்டெயில்டாக வந்து நிறைய விலாகில் போட்டிருப்பேன். ஸோ அங்கே தான் வந்து ஃபிஷ் ஆகட்டும், இல்லை சிக்கன், மட்டன், வெஜிடபிள்ஸ் எல்லாமே அங்கே தான் வாங்குறது. வீக்கெண்டில் போய் வீக்கெண்டில் ஒரு வாரத்துக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கி வைக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து salmon fish நேற்று வாங்கினதை நான் வந்து மத்தியானம் கிரேவி பண்ண போகிறேன். ஸோ அதுதான் வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே தண்ணியில் வச்சுருக்கேன் ஐஸ் போகிறதுக்காக. ஸோ நானே இப்போ எட்டு மணிக்கு எழுந்திரிச்சேன்னா பசங்களை சலிக்கவா வேணும், அவங்களும் ஒரு பத்து மணி ஆகும் எழுந்திரிக்கிறதுக்கு. இப்போ எங்கேயாச்சும் லாங் ட்ராவல் பண்ண வேண்டியிருந்தால் அன்றைக்கி மட்டும் ஏர்லியாக எழுந்திரிப்பாங்க வீக்கெண்டில். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி இல்லாதனால தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அண்ட் இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரி தான் பண்ண போகிறேன். பூரி வந்து வீக்கெண்டில் மட்டும்தான் நான் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும். மற்ற டைமில் மிட் வீக்கில் பார்த்தீங்கன்னா தோசை, ஆப்பம், அப்புறமா சாண்ட்விச் இந்த மாதிரி சிம்பிளாக ஏதாச்சும் ப்ரெட் டோஸ்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுறது. ஸோ வீக்கெண்டில் தான் எனக்கு இதுக்கு வந்து டைம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால வீக்கெண்டில் கண்டிப்பாக அந்த சாட்டர்டே சண்டேயில் ஒரு நாள் கண்டிப்பாக பூரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இருக்கும். இங்கேயும் சரி, ஊரில் இருக்கும்போதும் சரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ பொட்டேட்டோ மசாலா பண்ண போகிறேன். அதுக்கான உருளைக்கிழங்கையும் ஒரு பக்கம் வேக வச்சு அதை வந்து ஆற வச்சுருக்கேன். ஸோ மீன்வேல் அதுக்கான ஆனியனை கட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்போவுமே ஊரில் வந்து பூரி கூட சாம்பார், சட்னி, அப்புறமா பொட்டேட்டோ மசாலா மூணுமே வந்து இருக்கும். பட் இங்கே வந்து நான் பொட்டேட்டோ மசாலா இல்லைனா வந்து சட்னி சம்டைம் தான் பண்ணுவேன். ஸோ சிம்பிளாக தான் பிரேக்ஃபாஸ்ட்டை பண்ணி முடிப்பேன். அப்போ தான் எனக்கு லஞ்சில் வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கும் லஞ்சுக்கான வேலையை செய்கிறதுக்கு. அண்ட் இது பார்த்திங்கன்னா வந்து லெமனோட ஸ்கின் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஊறுகாய் போடுறதுக்காக. அந்த பெரிய லெமன் இருக்குல்ல, அதோட ஸ்கின் வந்து ரொம்ப திக்காகவே இருக்கும். ஸோ அதை வச்சு ஊறுகாய் போட்டால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை நான் அதை எடுத்து பச்சை மிளகா சேர்த்து கொஞ்சம் உப்பும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கலான்னு சொல்லி நான் ஓப்பன் பண்ணேன். அது ஆல்ரெடி கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. அந்த அந்த ஊற வச்சதுலையே கொஞ்சம் அப்படி சாஃப்டாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு வைக்கும்போது நல்லா சாஃப்டாகும். நான் ஊருக்கு போகும்போது இதை தாளித்து மிளகாத்தூள்லாம் போட்டு தாளித்து ஊறுகாய் மாதிரி போட்டு வச்சுட்டேன்னா அவங்களுக்கும் வந்து ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து ஸ்கின் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கேன்.
அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தான் வந்து கிரிக்கெட் மார்க்கெட் போயிட்டு வந்திருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ கொஞ்சம் வெஜ்ஜீஸும் வாங்கியிருந்தோம். க்ரீன் சில்லி, அப்புறமா வெஜிடபிள் தக்காளி அப்படி இந்த மாதிரியெல்லாம். வெங்காயம் தக்காளிலாம் மோஸ்ட்லி பக்கத்துலேயே கிடைக்கும். பட் அங்கே வந்து தக்காளிலாம் கொஞ்சம் மலிவாக கிடைக்கும். அது மாதிரி பச்சை மிளகாலாம் இங்கே வந்து சின்ன சின்ன பேக்காக இருக்கும், ரேட்டும் கூடுதலாக இருக்கும். பட்டு கிரிக்கெட் மார்க்கெட்டில் வாங்கியாச்சுன்னா இந்த மாதிரி பல்காக கொஞ்சம் கம்மி ரேட்டில் வாங்கலாம். ரொம்பலாம் இல்லை, ஒரு ஓரளவுக்கு நம்ம இந்தியாவில் வாங்குறத விட ஒரு ரெண்டு மடங்கு இருக்கும். அதுவே இங்கே பக்கத்தில் வாங்குறதா இருந்தால் ஒரு மூணு நாலு மடங்கு ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு அதுதானே பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து
காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ்லாம் சாட்டர்டே வீக்கெண்ட் வீக்கெண்டில் இந்த மாதிரி வாங்கி வச்சுருவேன்.
அண்ட் அஃப்கோர்ஸ் இதையும் சொல்லி ஆகணும், நம்ம இந்தியாவில் வந்து ரொம்ப சீப்பாக வாங்குற கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த வெஜிடபிள்ஸ் கூட இங்கே ரொம்ப காஸ்ட்லி. அண்ட் இங்கே இந்தியன் ஸ்டோர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. பக்கத்தில் இல்லைனாலும் கொஞ்சம் தூரத்தில் போய் நம்ம வாங்குறது மாதிரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
பட் அங்கேயுமே எல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் அப்படிங்கிறதுனால லைக் வெஜ்ஜீஸ்,
நம்ம கோதுமை மாவு, அப்புறமா நம்ம இந்தியன் ப்ராடக்ட்ஸ், மசாலா எல்லாமே வந்து காஸ்ட்லியாக தான் வச்சுருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி நாங்கள் வரும்போதே நிறைய மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தோம்.
இம்போர்ட் வெஜ்ஜீஸ்லாம் காஸ்ட்லின்னு சொல்லியிருப்பேன். பட் இங்கேயே
விளையிற சம் ஃப்ரூட்ஸ் இருக்கும்ல, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, இதெல்லாம் ரொம்ப சீப்பாக நம்ம இங்கே வாங்கலாம். இந்தியன் ரேட்டை விட ரொம்ப கம்மியாக கூட நம்ம இங்கே வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் ஆகும் ரெண்டுமே. ஸோ பூரிக்கான கிழங்கு மசாலா ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி பூரிக்கு இது மட்டும்தான் கூட்டு. ஸோ இதை வச்சு தான் சாப்பிட போகிறோம். அண்ட் பூரி வந்து ரோல் பண்ண ஆரம்பித்ததும் பசங்களும் ஒவ்வொருத்தங்களாக எழும்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ ஃப்ரை பண்ணியாச்சுன்னா சரியாக இருக்கும். அண்ட் மதியானத்துக்கு வந்து சாதம் முதலே நான் வந்து ஸ்டவ்வில் போட்டுட்டேன். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ரைஸ் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்ததெல்லாம் காலி ஆச்சுது. ஸோ இங்கே வந்து ஈஸி குக் ரைஸ் அப்படின்னு ஒன்று கிடைக்குது. அதை தான் வாங்கி வந்து வேக வச்சுட்ருக்கேன். ஈஸி குக்னு போட்டிருக்காங்க, ஆனாலும் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. பட் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது புழுங்கல் அரிசி, அதனால அப்படியே அதே வாங்கிட்டுருக்கோம். வீக்கெண்ட்னா நமக்கு வந்து Evening தான் கொஞ்சம் ஃப்ரீயாக வெளியே போகிறதுக்கு டைம் கிடைக்கும். அண்ட் இந்தியாவில் மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் போவோம். பட் இங்கே வந்து வெளியே போகிறதுனாலே கொஞ்சம் ஏர்லியாக கிளம்ப வேண்டியிருக்கும். ஏன்னா வீக்கெண்ட்னா இங்கே வந்து மால் அப்புறமா சின்ன சின்ன ஸ்டோர்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகிடும் ஒரு ஃபைவ் பிஎம் முன்னாடியே. ஸோ அதுக்கு வேண்டியாச்சும் நம்ம ஏர்லியாக கிளம்பணும். ஆனால் இப்போ வந்து தோசைக்கு தான் வந்து அரிசி உளுந்தெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். இதை வாஷ் பண்ணி வச்சுட்டோம்னா எனக்கு வெளியே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நைட்டு அரைச்சி வச்சாச்சுன்னா அடுத்த நாள் காலையில் வந்து இட்லி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ மத்தியானத்துக்கு நான் மீன் குழம்பு வைக்க போகிறதா சொல்லியிருப்பேன். மீன் குழம்பு வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இங்கே யூஸ் பண்ண போகிற ஃபிஷ் பார்த்திங்கன்னா salmon fish தான்.
இங்கே யூகேல வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த நான் மீன் வாங்குகிறேன். நம்ம ஊர் மீன் மாதிரி டேஸ்ட்டில் வருமா தெரியலை. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் வாங்கிட்டு வந்தேன். அண்ட் மற்ற மீனோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ரேட்டு கூடுதல் தான். அதாவது ஒரு ஹாஃப் கேஜி வந்து தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் வரும். ஸோ இப்போ வந்து நான் இதில் ஹாஃப் ஆஃப் the போர்ஷனை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கும் அண்ட் ஹாஃப் ஆஃப் the போர்ஷனை வந்து ஃபிஷ் கிரேவி பண்ணுறதுக்கும் நான் வந்து யூஸ் பண்ணலான் இருக்கேன். ஸோ ஃப்ரை பண்ணுறதுக்கான ஃபிஷ்ஷில் மட்டும் நான் வந்து ஸ்கின்னை வந்து எடுத்துட்டேன் ரிமூவ் பண்ணி. அண்டு க குழம்பு பண்ணுறதுக்கு நான் அப்படியே தான் போட போகிறேன். ஸோ அப்போ கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் குழம்புல அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அப்படியே யூஸ் பண்ண போகிறேன். ஸோ மேரினேஷனுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், அப்புறமா மிளகாத்தூள் அண்ட் மல்லித்தூள், அப்புறமா வந்து மல்லித்தூள்னால் தனியாத்தூள், அப்புறமா மிளகாத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் வந்து சேர்த்து நான் வந்து மேரினேஷனுக்கு இங்கே யூஸ் பண்ணுறேன். அண்ட் ஊரில் வந்து ஃபிஷ் மேரினேஷனுக்கு பொதுவாக நாங்கள் வந்து பெருஞ்சீரத்தூள் சேர்த்து பண்ணுவோம். அண்ட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மல்லித்தூள் தனியாத்தூள் போட்டு பண்ணுறது. ஸோ இப்போ மேரினேட் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு ஓரமாக மூடி வச்சிடலாம். மதியானம் சாப்பிட்ற டைமில் ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி ஃப்ரை பண்ணியாச்சுன்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே அது வரைக்கும் மேரினேட் ஆகட்டும்னு விட்டுட்டேன். இப்போ மீன் குழம்பு ரெசிபி. ஸோ அதுக்கு வந்து நாம் கொஞ்சம் மசாலா வந்து வறுத்து பொடிக்கணும். நான் மறந்து வந்து மிக்சி ஜார்லேயே போட்டுட்ருக்கிறேன். ஸோ என்னெல்லாம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அண்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு எடுத்திருக்கேன், பெப்பர் கார்ன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்து கொஞ்சம் வாசம் வருதுற வறுத்துட்டு அப்புறமா இதை நம்ம வந்து கொஞ்சம் ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுக்கணும். இந்த பவுட்ரை வந்து நம்ம மொத்தமாக செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு மீன் குழம்பு பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை வந்து ஒரு ஒரு டைம் பண்ணுறதுக்குன்னா இந்த அளவே போதும். நம்ம இதை அப்படியே வச்சு பவுட்ரு பண்ணி நம்ம வந்து ஒரு டைம் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி லைட்டாக பொடிச்சிட்டு இதில் வந்து கிரேவி, அதாவது இந்த ஃபிஷ் கறி வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து பொட்டுக்கடலை சேர்க்குறோம். அப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறோம் அண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறோம். மிளகாத்தூள் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஃபைனலாக சேர்த்து நான் மறுபடியும் இதை இந்த மாதிரி ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி, இது கிட்டத்தட்ட ஒரு சின்ன லெமன் சைஸ் இருக்கும் நம்ம பால் மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது. ஸோ அதையும் நான் தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சுட்டேன். இப்போ மெஷரிங் கப்பில் நம்ம வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக ஹாஃப் கப் இருக்கும் பாருங்கள். நான் வந்து சேர்த்துட்டு சேர்த்துருந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் பவுடர் பண்ணதுக்கு அப்புறமா ஹாஃப் கப் இருக்கும். இப்போ தனியாக எடுத்து மாற்றி வச்சிடலாம். இன்னொரு பக்கம் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், அதை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டிருக்கேன். அப்புறமா ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுக்கணும் இந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் சொர சொரப்பாக இருந்தாலும் ஓகே தான், பட் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பக்கம் வந்து தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பெரிய சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் குழம்புல சேர்க்குறதுக்காக.
இப்போ ஒரு வெங்காயம் பெரிய சைஸில் இந்த மாதிரி தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தக்காளியை வேக வச்சு எடுக்கிறது தான். ஸோ அதுக்காக வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தக்காளியை வேக விட்டுருக்கேன். அது ஸ்லோ குக் ஆகட்டும். அண்ட் இந்த பக்கம் ரிம்ஷா என்ன பண்ணுறான்னா வந்து மதியானம் ஜூஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. ஸோ டெய்லி மதியானம் ஏதாச்சும் ஃப்ரெஷ் ஜூஸ் போடுறது தான். பட் இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போகிறதுனால மதியானம் வந்து மோஸ்ட்லி ஏதாச்சும் சிம்பிளாக ஃப்ரூட்ஸை வந்து பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துருவேன். வீக்கெண்டில் மட்டும் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கிறது. ஸோ இன்றைக்கி பொம்மி கிரானைட் இருந்துச்சா, ஸோ அதை வந்து ஜூஸ் போடுறதுக்கு தான் அவள் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. ஸோ அவள் ஒரு பக்கம் ஜூஸ் போடும்போது நான் இந்த பக்கம் தக்காளியை வந்து குழம்புக்கு வேக வச்சுட்டேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ குழம்பு வந்து நான் இந்த பூரி ஃப்ரை பண்ணல, ஸோ இந்த பேனில் தான் பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் எண்ணெயை காய விட்டு அதில் கடுகு அப்புறமா வெந்தயம் போட்டிருக்கேன். ஸோ இது வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சோம்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வதக்கி கொஞ்சம் ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஆகிறது வரைக்கும் நம்ம வதக்கினாலே போதும். அப்புறமா நம்ம பூண்டு வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல சொர சொரப்பாக, அந்த பேஸ்ட்டையும் நம்ம இதில் சேர்த்துட்டு அப்படி நம்ம வந்து அதையும் ராஸ்மெல் போகிறது வரைக்கும் வதக்கணும். ஸோ அது வதங்குற டைமில் மத்தியானத்துக்கு நான் வந்து ப்ராக்கோலி வச்சு ஒரு பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணலான் இருக்கேன். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இப்போ எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாச்சும் ஒரு வெஜிடபிள் கூட்டு வந்து மத்தியானம் ரைஸ் கூட பண்ணுறது வழக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பண்ண போகிறது ப்ராக்கோலி பெப்பர் ஃப்ரை. இந்த ரெசிபி நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் வந்து ரிம்ஷா ஜூஸ் ரெடி பண்ணி எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்ருக்கா. அண்ட் நம்ம மசாலாவும் வந்து ராஸ்மல் போனதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் தக்காளியை வந்து நல்லா மசிகிற மாதிரி வேக வச்சு வச்சுருந்தால, ஸோ அதையும் நான் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்து இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்துடலாம். ஸோ ரிம்ஷா குட்டி வந்து எல்லாருக்கும் ஜூஸ் கொடுத்துட்டு ஃபைனலாக எனக்கும் ஒரு கப் ஜூஸ் எடுத்து வச்சுட்டு மேடம் கிளம்பிட்டாங்க. ஸோ இப்போ நான் வந்து ப்ரோக்கலியை லைட்டாக வேக வைக்கிறதுக்காக சால்ட்டு போட்டு நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஒரு அரை வேக்காடு வந்ததும் வடிச்சிட வேண்டியதான் அதை. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து நம்ம மீனுக்கான மசாலா ரெடி பண்ணியிருந்தோம்ல, ஸோ நான் அதில் வந்து பாதி அளவு நான் இதில் எடுத்திருக்கேன். பாதி அளவு இன்னொரு நாள் எனக்கு குழம்பு செய்கிறதுக்கு யூஸ் ஆகும் நான் சொன்னது மாதிரி. ஸோ பாதி அளவை இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம அப்படியே நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல அதில் வந்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம புளி வந்து ஊற வச்சுருக்கோம். ஸோ அந்த புளி கரைசல் அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே இதில் சேர்த்துடலாம். முக்கியமாக நம்ம பண்ண வேண்டிய மசாலா அந்த ரெடி பண்ணுறது தான் இதில் வந்து டேஸ்ட்டுக்கான ஒரு விஷயம். ஸோ அந்த மசாலா மட்டும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ரெடி பண்ணி பொடிச்சு வச்சுட்டோன்னா டக்குன்னு ஒரு மீன் குழம்பு பண்ணனாலுமே இந்த பவுட்ரை போட்டு பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அது கூட புளி அப்புறமா தேங்காய் வறுத்து அரைச்சி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து தேங்காய் மோஸ்ட்லி வந்து ஃப்ரெஷ்ஷாக எங்கே கிடைக்காது அப்படிங்கிற ரீசன்னால் தேங்காய் பால் பேஸ்ட்டு அப்புறமா தேங்காய் பால் க்ரீமும் அந்த மாதிரி வாங்கி வச்சுடுவேன். ஸோ நான் இங்கே வந்து க்ரீம் இப்போ நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ க்ரீமை வந்து தேங்காய் பாலாக ஆக்குறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா ஃப்ரெஷ்ஷாக அடித்த தேங்காய் பால் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, அண்ட் மணமும் அந்த மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம இன்னும் இதில் மீன் சேர்க்கலை. ஸோ தேங்காய் பாலை சேர்த்துட்டு அப்புறமா இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனையும் நம்ம இதில் போட்டு கொதிக்க வச்சுட்டோம்னா மீன் நல்லா வேகிற வரைக்கும் இதை பாயில் பண்ண விட்டு ஸ்லோ குக்கில் அந்த ஆயிலெலாம் ரிலீஸ் ஆகி வரும்ல, ஸோ அந்த மாதிரி வர வரது வரைக்கும் விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதித்து வந்துட்டுருக்குது. இப்போ நாம் வாஷ் பண்ணி வச்சுருக்க salmon ஃபிஷ்ஷை வந்து சேர்த்துடலாம். இந்த மீன் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஸோ எனக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியலை. மேபி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை பிடிக்காமலும் போகலாம். ஸோ எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் அன்றைக்கி வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. ஸோ மதியானம் சாப்பாடை முடிச்சுட்டு நான் இந்த ஃபிஷ் வந்து எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ ப்ராக்கலியை நான் வந்து அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துட்டேன். மீன் ஒரு பக்கம் பாயில் ஆகிட்டு இருக்குது மீன் குழம்பு. ஸோ மீன் வெயில் நான் இந்த ப்ராக்கலியையும் பெப்பர் ஃப்ரை பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கு வந்து நான் இங்கே வந்து பெரிய பெரிய பீசஸாக வந்து பாயில் பண்ண போட்டிருந்தேன்ல, இப்போ அது வந்து சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். நம்ம மீன் குழம்பு இருக்குல்ல, அதில் ஃபைனலாக ஒரு டச் இருக்குது, அதை சொல்ல மறந்துட்டேன். காயத்தூள் தாங்க. ஃபைனலாக நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூளை மட்டும் ஃபைனலாக சேர்த்து ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விட்டு நம்ம கருவேப்பிலையெல்லாம் போட்டு நம்ம வந்து ஃபைனலாக இறக்கிடலாம். ஸோ நம்ம குழம்பு ரெடி ஆயாச்சு. ஃபைனலாக கருவேப்பிலை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பார்க்கவே சூப்பராக டெம்டிங்காக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன் இந்த ஃபிஷ் வந்து இந்த கிரேவிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அடுத்ததாக பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விடுறேன். கொஞ்சம் கடுகு வெடிக்க விட்டுடலாம். அப்புறமா இதுலேயே கொஞ்சம் வந்து வத்தல் மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அண்ட் கருவேப்பிலை, இது வந்து வீட்டிலேருந்து காய வச்சு எடுத்துகிட்டு இருந்த கருவேப்பிலை தான் இந்த கலரில் இருக்குது. அண்ட் ஒரு பாதி வெங்காயம், அப்புறமா நம்ம வேக வச்ச ப்ரோக்கோலி அண்ட் கொஞ்சம் மஞ்சள் தூள், இவ்வளோ நம்ம முதல்ல போட்டு வேக வைக்கணும். தேவையான அளவுக்கு உப்பும் நான் ஃபைனலாக சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஆல்ரெடி குக்கான ப்ரோக்கோலி தான். ஸோ ஆனியன் அப்புறமா அந்த ராஸ்மெல் லைட்டாக அந்த மஞ்சள் தூள்லாம் சேர்த்துருப்போம்ல, அது போகிறது வரைக்கும் இந்த மாதிரி லைட்டாக வரட்டிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரை ஆகிறது மாதிரி மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக காயத்தூள் சேர்க்க போகிறோம். நான் போடும்போது உங்களுக்கு தெரியும் இது ஒரு கால் டீஸ்பூன் கூட வராது, ரெண்டு பிஞ்சு அளவுக்கு தான் வரும். அப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுட்ரு சேர்க்குறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் நம்மளோட ஃப்ரை, அதாவது பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயாச்சு. அண்ட் நம்மளோட மதியானத்துக்கான ஃபிஷ் கிரேவியும் ரெடி ஆயாச்சு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குற உங்களில் யாராச்சும் salmon fish வச்சு நீங்கள் கிரேவி பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு.
இந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சூஷிலாம் சைனீஸ் சூஷின்னு சொல்லுவாங்கள்ல, அதுலலாம் ராவாக வச்சு சாப்பிடக்கூடியது. நான் இன்றைக்கி குழம்பாக பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கான டைம். ஸோ அதையும் வந்து ஃப்ரை பண்ணி முடிச்சிட்டேன்னா மத்தியானம் லஞ்சை வந்து சூப்பராக தடபடலாக சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஸோ இது வந்து இப்போ நான் மசாலா போட்டு மேரினேட் பண்ணது ரொம்ப நேரம் அழகாக மேரினேட் பண்ணி வச்சிருந்தால சூப்பராக மேரினேட் ஆகிருக்குது. ஸோ அதை ஃப்ரை பண்ணி இப்போ எடுத்தாச்சு. ஸோ சூப்பரான இந்த ஃப்ரை, அப்புறமா ப்ரோக்கலி வச்சு பெப்பர் ஃப்ரை அண்ட் நம்மளோட டேஸ்டியான மீன் குழம்பு, சாதம், இதெல்லாம் தான் இன்றைக்கி மத்தியானத்துக்கான மெனு. ஸோ இப்போ வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து இந்த கிரேவி எப்படி இருக்குன்னு அண்டு அந்த மீன் அது நான் இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஈகராக இருக்கேன், எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா என்னோடய ரிவ்யூ தான் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா வந்து நல்லா இருந்தது. பட் இந்த மீன் மட்டும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவர் அதில் தெரிஞ்சுது. அது நம்ம ஊர் மீன் மாதிரி இல்லை, ஓகே சாப்பிட்ற மாதிரி இருந்தது. நெஹான் ரொம்ப விரும்பி சாப்பிட்டான் அந்த மீனை. ஸோ அது வரைக்கும் ஓகே ஹாப்பி தான். இப்போ எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு Evening வெளியே கிளம்பியாச்சு. நான் சொன்னது மாதிரி வெளியே வந்து சும்மா பக்கத்தில் இருக்க மால், அங்கே இன்னும் இங்கே ரெண்டு மூணு மால்லாம் சுற்றி பார்க்கல, சின்ன சின்ன மால்லாம் இருக்குது. ஸோ அதில் எல்லாம் வந்து லைட்டாக ஒரு வாக் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்துருக்கிறது ஒரு மால் தான். இங்கே வந்து ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி மேலே அப்படி இருக்கும். பார்க்க பெருசாக பார்க்குறதுக்கு இந்த ஒன்றுமே இருக்காது, நிறைய ஷாப்ஸ் இருக்கும். ஸோ ஏதாச்சும் நம்ம சாப்பிட்றதுக்கு இல்லை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன மால் தான் நம்ம பார்த்தது. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து கொஞ்சம் ஒரு வாக் பண்ணியே போகிறது மாதிரி ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி. ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ஷாப்ஸு இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸஸ், அப்புறமா வந்து ஜுவல்லரி, இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் ரெண்டு பக்கமும் இருக்குது. இந்த எண்ட்லேருந்து அந்த எண்ட் வரை நம்ம வாக் பண்ணியாச்சுன்னா இன்னொரு பக்கம் ஒரு எக்ஸிட் இருக்கும்ல, அங்கே கூட நம்ம வெளியே போயிடலாம். அவ்வளோதான் இங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மால்ஸ்லாம் இருக்குது. நம்ம பார்த்துட்டு இல்லாத இடம், சரி எதுக்கும் ஒருக்க பார்க்கலாம், ஒரு வாக்கிங் போகிறது மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ இதுக்கடுத்து தான் நம்ம வாரது. இது கொஞ்சம் பெரிய மால் அப்படின்னு சொல்லிக்கலாம். இங்கே வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்குது அண்ட் நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு, வாக் பண்ணுறதுக்கு உள்ளாடியே நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது மூணாவது மால். எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இன்டீரியர் டிசைன்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஓப்பன் சன்லைட் அந்த இதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது.
அண்ட் இந்த வாட்செல்லாம் பாருங்கள், இந்த வாட்சோட ரேட் வந்து என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து இந்த மாலை நம்ம லைட்டாக சுற்றி பார்த்தாச்சு. இப்போ இன்னொரு எக்ஸிட் இருக்குல்ல, அது வழியாக நம்ம வந்து வெளியே போக போகிறோம். வெளியே வந்ததும் பார்த்திங்கன்னா பசங்க வந்து ஐஸ்கிரீம் ட்ரக்கை பார்த்துட்டு ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறாங்க. இந்த ஐஸ்கிரீம் ட்ரக்கில் பார்த்திங்கன்னா நிறைய வாட்டி ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கோம். அதாவது இதே சேம் ட்ரக்குன்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரி ட்ரக்கில் சூப்பராக இருக்கும் அந்த வெண்ணிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றதுக்கு. சரி, நானும் அவங்க பேரை சொல்லி ஒன்று சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். ஸோ நெஹான் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை கலர் மாதிரி ஏதோ ஒரு ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி அவன் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு சொல்லியிருந்தான். ஜஸ்ட் அதை வந்து மின்டு அப்புறமா ராஸ்பெரி அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் மிக்ஸ் ஆனது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஓப்பனில் இருக்கக்கூடிய ட்ரக்கில் ஐஸ்கிரீம் ரேட்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஒரு கோன் வந்து வெனிலா கோன் வந்து எயிட்டி ருபீஸ். இதுவே கொஞ்சம் வேஃபில் பண்ண கோனாக இருந்தால் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி. ஸோ வந்து வெனிலா ஐஸ்கிரீம் வந்து நாங்கள் வாங்கிட்டோம். நெஹான் நான் சொன்னது மாதிரி ஒரு மூணு ஃப்ளேவரில் வாங்கியிருக்கான். அதில் வந்து ஒரு சாக்லேட் இது மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ நல்லா தான் இருந்தது, சூப்பராக சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்ததாக வந்து ஏதாச்சும் Evening வந்து ஒரு பசி வரும்ல, ஸ்நாக் டைம். ஸோ அதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு டர்க்கிஷ் கடைக்குள்ள வந்திருக்கோம். இஸ்தான்புல் அப்படிங்கிற ஷாப் நேம் இது. நான் இது இந்த ஷாப்புக்கு ஆல்ரெடி வந்திருப்போம். ஸோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இன்னொரு வாட்டி இங்கே வந்திருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து சிக்கன் பீஸா அப்புறமா சீஸி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ பசங்களும் நாங்களும் ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நிறைய அலப்பினோ சில்லிஸ் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் போட்டு சூப்பராக ஸ்பைஸியாக இருந்து சாப்பிட்றதுக்கு பீஸாவும் அண்ட் சீஸி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் சூப்பராக இருந்து. ஸோ சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கான டே இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே போகிற வழியிலேயே பசங்க லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்பாட் இருக்கும், அங்கே போய் லைட்டாக ஒரு சுற்று விளையாடிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.